இன்றைக்கி நான் தக்காளி தொக்கு பண்ணியிருக்கேன். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. தக்காளி தொக்கு செய்யறதுக்கு 1 கிலோ தக்காளி எடுத்துட்டுருக்கேன்.
தக்காளி தொக்கு செய்யறதுக்கு நல்ல பழுத்த தக்காளியாக யூஸ் பண்ணினா தொக்கு நல்லா டேஸ்ட்டாக அமையும்.
தக்காளியை முதல்ல நல்லா சூடான தண்ணீரில் போட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்கணும். அப்போ தான் இதில் இருக்கிற தோலெல்லாம் எடுக்க வரும். தக்காளியை தோலெல்லாம் எடுத்தப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளி தொக்கு செய்யறதுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் பவுடர் ஒன்று ரெடி பண்ணிக்கணும். அதை முதல்ல வந்து நம்ம செஞ்சுக்கலாம். தனியா வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். மிளகா ஒரு காஞ்ச மிளகா 10-12 எடுத்துட்டுருக்கேன். இது காரம் அதிகமாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து வெறும் வாணலியில் தான் வறுக்கணும், எண்ணெய் சேர்க்கணும்னு இல்லை. தனியா வந்து கொஞ்சம் கலர் மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும்போது எடுத்துடலாம். இதை இந்த தனியா இதெல்லாம் வறுக்கும்போது சிம்லையே வச்சு வறுத்தாதான் கரெக்டாக வறுபடும். இல்லாட்டி உள்ள பச்சை வாசனை இருக்கும், மேலே மாத்திரம் கருப்பாயிடும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இதை வெள்ளை எள்ளு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். கருப்பு எள்ளு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் வாசனை வர வரைக்கும் அடுப்பை சிம்லையே வச்சு தான் வறுத்து எடுத்துக்கணும். கலர் நல்லா மாறி இருக்கு. இப்போ வந்து இதை எடுத்து வேற கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயமும் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். தனியாவும் மிளகாவும் ஒரே டைம்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். அது ஈவனாக தான் வறுபடும். இந்த வெந்தயம் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். வெள்ளை எள்ளு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வறுபட்டுடும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் ஒன்று வந்து அதிகமாக வறுபட்டுடும். அதனால தனித்தனியாக செஞ்சால் பக்குவமாக இருக்கும். இந்த மாதிரி பழுப்பு நிறமாக மாறி இருக்கும்போது இதையும் எடுத்துடலாம். தக்காளி தொக்கு செய்யறதுக்கு முதல்ல வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் எடுத்துக்கிறேன்னா, நீங்கள் வந்து சாதாரணமாக சமையல் எண்ணெய் கூட எடுத்துக்கலாம். சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கலாம். ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நல்ல குவாலிட்டி ஆயில் எடுத்துட்டா அதில் ஸ்மெல் வராது. சில சமயம் ஆலிவ் ஆயில் ஒரு மாதிரி வாசனை வரும். எண்ணெய் கொஞ்சம் சூடேறினப்புறம் கடுகு 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். அதில் கடுகு வெடிக்கும் போது மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற இந்த தக்காளி விழுதை இதில் சேர்க்கணும்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இது வந்து நல்லா பாதி அளவுக்கு குறையிற வரைக்கும் கொதிக்க விடணும். தக்காளி நல்லா பாதி அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இப்போது 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இதில் இந்த பொடியையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இதோட 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வைக்கணும் ஸ்டவ்வை. இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சப்புறம் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம அடுப்புலேயே வச்சிருக்கணும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சிருக்கணும்.
தக்காளி சில சமயம் புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா உப்பு சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். உப்புக்கு பதிலாக கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் வெல்லமும் சேர்த்து கலந்து விடலாம். ரொம்ப டேஸ்டியான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுத்து. இப்போ இந்த தக்காளி தொக்கை சூடான சாதத்தில் நெய் சேர்த்து கலந்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ரோட்டி, தோசை இதுக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.